Guys, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைடு கிளம்பியாச்சு. எங்கே கிளம்பிட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா கேரளா தாங்க கிளம்பிட்டோம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணூர் அப்படின்ற ஊருக்கு தான் கிளம்பியிருக்கோம். அவர் வந்து கேரளா தான், நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி நம்ம எடிட்டர்னு சொல்லி, அவர் கூட தான் நம்ம வந்து கேரளா கிளம்பிட்டோம். இதில் வந்து வருத்தமான விஷயமும் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் பைக்கில் போக போக உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு வண்டிக்கு தேங்காய் உடச்சிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. அதே மாதிரி தேங்காய் உடைக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தேங்காய் உடச்சிட்டு வண்டி கிளம்புற வீடியோ வரும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான தட்டி விட்டுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்துடும். வாங்க கைஸ், வண்டி எடுத்து நம்ம கிளம்ப ஆரம்பிக்கலாம். போகும்போது அந்த சோகமான விஷயம் என்ன, குட் நியூஸ் என்ன அப்படிங்கிறத போக போக விளாகில் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேங்க கைஸ்.
எங்கிறது இல்லை. சா
ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து எலுமிச்சை பழம் வச்சு தேங்காய் நசுக்கிட்டு தேங்காய் உடச்சிட்டு கிளம்பியாச்சுங்க. நவுத்திட்டீங்களா? ஓகே. நேரம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா கடையில் இருக்காங்க. நம்ம அம்மாட்ட போய் ஒரு அட்னஸை போட்டு அம்மாவை பார்த்துட்டு நான் ஹெல்மெட்டு பத்திரம் கிளம்பியிருந்தாங்க. ஆல்ரெடி டைம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மணி 4:30ங்க. அம்மா தான் கால் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே தான் போகிறோம், அங்கே போய் பேசிக்கலாங்க.
ஓகே கைஸ், ஹைவேஸ் போய் ஜாயின் ஆகிட்டு அங்கேருந்து வீடியோ பிளாக் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஏறுறீங்களா?
திருப்பி
ஓகே ஓகே ஓகே. வண்டி குறுக்க நின்றுட்டுருந்துச்சிங்க, நேராக நிறுத்தணும். அதுக்கு எடுத்த இடத்துல நிறுத்தணும்ல, நிறுத்திட்டு இருக்காப்புல. ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தா சோகமான விஷயம் ஒன்று இருக்குது, ஹாப்பியான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த ரெண்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அம்மாவை பார்த்து, எங்கள் அம்மாவை வந்து பார்த்துட்டு அம்மாட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது உங்களுக்கு வீடியோ விளாக் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். இங்கே இன்னொரு சம்பவம் பண்ணிட்டாரு. என்னன்னா, தேங்காய் உடைக்கும் போது எலுமிச்சை பழக்கும் போது வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி வீடியோ தான் எடுத்துருந்தாரு நான் நினச்சேன். ஆனால் வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டாருங்க.
அப்பெல்லாம் இல்லை, எடுத்திருக்கேன்.
எடுத்துருக்கீங்களா? கொஞ்ச நேரத்தில் பதறி போயிட்டு தெரியுமா? எடுத்துருக்காராமா. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க, ஏறுங்க போவோம். நெஞ்செல்லாம் பதறிடுச்சு. ரெண்டு பக்கமும் ஹேர் பிடிக்கணுங்க, கண்டிப்பாக ஹேர் பிடிச்சாகணும்.
அடிச்சுக்கலாம்.
ஏன்னா லக்கேஜ் வேறு ஏற்றிருக்கோம்ல நம்ம, அதனால்.
ம்.
ஓகேங்க, மெயின் ரோடு போய் ஜாயின் ஆன வாட்டி உங்களுக்கு விளாக் நான் கண்டினியூ பண்ணுறேங்க.
இருக்குல்ல.
சூப்பராக இருக்குது ட்ரக்கு. கேமில் ஓட்டுங்களா? வைசிட்டி
ஆ. வராங்க போலாம்.
இல்லை, இவ்வளோ நேரம் எங்கே இருந்துருப்பானுங்க, பொத பொதன்னு வராங்க. ஓகே, நம்ம ரைடு கிளம்பியாச்சு. என்னடா லுக்கு, என்ன லுக்கு, நடந்தோல்லி நடந்து போயிட்டுருக்காங்க. ஓகேங்க, அந்த சோகமான விஷயம் என்னன்றது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பைக்கு 6 பேர் வரதா பிளான் பண்ணியிருந்தது. அந்த ஒரு தற்குறி இருக்காங்க, அந்த தற்குறியால் தான் இவ்வளோ தூரம் வந்துருச்சு. ஏன்னா அந்த தற்குறி அதுவா வர்றேன் ஆனால் வரல அந்த மாதிரி சொல்லி சொல்லியே கடைசி வரைக்கும் முடிச்சு விட்டாங்க.
ஆமா.
எல்லா கேங்லேயுமே ஒருத்தர் இருப்பான், கடைசி வரைக்கும் வர வரேன்னு சொல்லுவான்.
நம்பவே கூடாது.
அவனை மட்டும் நம்பக்கூடாது, அவன் தாங்க அவன் தாங்க அவனை மட்டும் வாட்ச் பண்ணுங்கன்ற மாதிரி அந்த மாதிரி தலையில தெளிப்பு விட்டான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். பட் ஆள் இல்லை, அதாவது எங்கள் அண்ணன் வண்டிக்கு ஆள் இல்லை, பின்னாடி பில்லியன் ரைடரு. அதனால் எங்கள் அண்ணனால் வர முடியலைங்க. கடைசி வரைக்கும் அது சொல்ல முடியல, அங்கேருந்து வரவே முடியல. ஃபஸ்ட்டு என்னடா விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு எங்களுக்கும் ஃபீலிங்கு, ஐயோ போக முடியலன்னு எங்கள் அண்ணனுக்கும் ஒரு ஃபீலிங்கு.
ஒருத்தனுக்கு முடியல.
ஒருத்தனுக்கு முடியலல்ல, அவனுக்கு முடியே இருக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. அந்த அவன் வந்து என்ன எந்த லிஸ்ட்டில் சேர்த்துறதுன்னு தெரில, அவனை ஏதாவது ஒரு லிஸ்ட்டில் சேர்த்து வைப்போம், தேவைப்படும். அது பசங்களாம் செட்டாக போயிருந்தா இன்னும் கொஞ்சம் வைப்பாக நல்லா இருந்திருக்கும். 3 பைக்கு அப்படியே ஜாலியாக வைப்பாக நல்லா போயிருந்துருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரியே எல்லோரும் ஒர்க் பண்ணாங்களா? அப்படி தானே ஆகி போச்சு. இப்போ நாம் ஒன்று நினச்சோம், அது ஒரு மாதிரி போயிடுச்சுல்ல.
அதுதான்
அது ரொம்ப சேடான ஒரு மூமெண்ட்டு அந்த இடத்துல.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நடக்காம போச்சேன்ற ஒரு வருத்தம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணலை, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு லெவலு, ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணது எதுவுமே நடக்கலை. அப்படிங்கும்போது லைட்டாக வருத்தமாக, ஹெவியாகவே வருத்தமாக தான் இருக்குது.
வருத்தமாக தான் இருக்கு. லைட்டா இல்லை, ஹெவியாகவே வருத்தமாக தான் இருக்கு.
ஹாப்பியான நியூஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்களும் ரைடு கேன்சல் பண்ணல, இல்லை என்னன்னாலும் நம்ம போகலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேகை பைக்கில் கட்டிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த கோயிலெலாம் பூஜை போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. நாம் எங்கே இருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா காக்காப்பாளையத்தில் இருக்கேங்க. காக்காப்பாளையம் அப்படியே அந்த நம்ம ஓடஞ்சாவடி, ஈரோடு, அப்படியே நம்ம நேராக வந்து ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம்னா கோயம்புத்தூர் தாங்க போகிறோம். இப்போ நம்ம பேசுகிறதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இறைச்சலாக கேட்கும் காற்று சவுண்டுக்கு. அது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம், நம்மக்கிட்ட மைக் இல்லை, மைக்கு உடஞ்சிருச்சு அப்படின்னு. அந்த மைக்கு வாங்கிட்டு தாங்க நம்ம கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே கேரளாவுக்கு கிளம்ப போகிறோங்க. கண்ணூர் போகிற ஊர். அடிக்கடிக்க நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா போகிற ஊர் பேர் மறந்துடுவேன், யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். ஆனால் இப்போ வந்து அது மைண்டில் நின்றுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்க, ஆல் the வேலை உங்களுக்கு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம பெட்ரோல் பங்க்கு போய், முன்னாடியே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கே போய் ரெண்டு பக்கமாக ஏர் பிடிச்சிப்போங்க. ஏர் பிடிக்கலாம் போய் போங்காட்டியுமே ரெண்டு டயர் அவுட் ஆயிரும். அப்புறம் கொண்டு போகிற காசு இதுக்கே செலவாயிரும். அதனால் ஃபஸ்ட்டு ஏர் பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பிடுவோங்க. அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான தட்டி விட்டுக்காங்க. நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே மொபைலுக்கு வந்துடும். Thank you guys. அதே மாதிரி ரைட் பண்ணுற எல்லாரும் வந்து சேஃப்டியாக ரைட் பண்ணுங்கள். முக்கியமாக ஹெல்மெட் இல்லாமல் தயவு செஞ்சு யாரும் ரைட் பண்ணாதீங்க. எல்லாமே உங்களுடைய சேஃப்டிக்காக தான், என்னோடைய நல்லதுக்காக சொல்கிறத விட உங்களுடைய நல்லதுக்காக சொல்கிறேன். ஹெல்மெட் இல்லாமல் யாரும் ரைட் பண்ணாதீங்க. அதே மாதிரி இருந்தால் ரைடிங் ஜாக்கெட்டு யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் க்ளவுஸு, ஹெல்மெட்டு இதை மட்டும் மிஸ் பண்ணாமல் போட்டுருங்க. போகும்போது மறக்காமல் லைசன்ஸு, வண்டி புக்கு, வண்டி இன்சூரன்ஸ், ஆர்சி இது எல்லாமே மறக்காமல் எடுத்துக்காங்க. இல்லைன்னா போகிற பக்கம் பில்லு போட்டுவிட்ருவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட நம்ம சமாளிச்சிடலாங்க. ஆனால் ஸ்டேட் விட்டு வெளியே போகும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதுவும் கேரளாவிலலாம் சொல்லவே தேவையில்லைங்க, ரொம்ப கஷ்டம்தான். ஓகே கைஸ், ஆல் the வேல உங்களுக்கு விளாக் நான் கண்டினியூ பண்ணுறேங்க. தெரியுது லைட் எரியுதா கைஸ்? என்ன காரணம் என்னன்னு தெரில. ரெண்டு பக்கமும் டயரில் காற்று கம்மியாக இருந்துச்சுன்னு காற்று அடிக்கலான்னு வந்தேன். வந்து பார்த்திங்கன்னா சின்னூண்டு பிளேடு தான் அது ஏறினதுனால வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு, சொல்லி முடிஞ்சிச்சு. டயர் மாற்றி ஆகணும். பட் இப்போதைக்கு நமக்கு கேரளா ட்ரிப்புக்கு போயிட்டு வந்துட்டா ஓகேன்னு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக தேஞ்சிருக்கு, காற்று இல்லாத ஓட்டி ஒன் சைடாக தேஞ்சிருக்கு. இந்த சைடு ஓகே, ஒன் சைடாக தேஞ்சிருக்கு. இந்த ஒரு இடத்துல தாங்க. ஸோ அப்பா ஒரே கஷ்டமாக போச்சு போங்க. ஆனால் இந்த குமார் இருக்கான் பார்த்தீங்களா, குமார், அவனை விடக்கூடாது.
ஒருவேளை அப்படி இருக்குமோ? சரி சரி, இருக்கா இருக்காது.
அவன் சாவ விட மாட்டான்.
ஆமாம், அவன் விட மாட்டான். ஒருவேளை அப்படி இருக்குமோ?
அவன் ஒரு நாள் இருக்கும், இருக்குமோ இருக்கும்.
இருக்கும் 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 இருக்கும். சரிங்க, நம்ம ஊர் முக்கத்தன்னங்காட்டியுமே நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் மனப்பிராந்தி. என்னது மனப்பிராந்தி?
மனப்ரா. அடுத்து டீ கடை தான்.
அடுத்து டீ கடை
முக்கிலேயே நின்றுட்டு அடுத்து டீ கடை தான்.
நீங்கள் பாருங்க. குடிச்சிட்டியாப்பா? ஓகேங்க ஓகேங்க. எவ்வளோ ஆச்சுப்பா? 70
ஹலோ,
70 70
ஏன் கேஷா கையில வச்சிருக்கேன்னு சொன்ன?
இருக்கு.
எல்லாமே கேஷா?
ஆ சூப்பர். நம்ம ஊர் முக்கத்தாண்டங்காட்டியுமே நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு தெரியாமல் போச்சு. பசங்க கிட்ட சாதகமாக தாங்க இருக்கும். ஓகேங்க, ஆல் வேலை உங்களுக்கு விளாக் நான் கண்டினியூ பண்ணுறேன். என்னங்க சொட்டரை வச்சுக்கோங்க.